நம்ம தினசரி வாழ்க்கையில இந்த அஞ்சு பொய்களை கண்டிப்பா தவிர்க்க முடியாது. மனிதனா பிறந்த ஒவ்வொருத்தரும் ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன்ல இந்த அஞ்சு பொய்களால ஃபேஸ் பண்ணிருப்பான். அப்படி என்ன பொய் தானே கேக்குறீங்க? நம்பர் ஒன், வீட்டுல மல்லிகை ஜாமான் வாங்கிட்டு வர சொல்றாங்க, நம்மளும் கடைக்கு போய் அண்ணாச்சி அந்த பொருளை கொடுக்கணும்னு கேட்டா, தம்பி இருந்துச்சுப்பா இப்பதான் காலியாச்சு அப்படின்னு சொல்லுவாரு. நம்பர் டூ, நம்மளும் நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல வண்டியில போயிட்டு இருக்கப்பா திடீர்னு பெட்ரோல் இல்லாம வண்டி அடைச்சு நடு ரோட்ல நின்னா நம்ம ஃப்ரெண்டுக்கு போன் அடிச்சு மச்சான் மச்சான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துருவான்னு கேட்டா, பத்தே நிமிஷம் சரி மச்சான் இதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனா பத்து மணி நேரம் ஆனாலும் வரமாட்டான். நீங்க டைமை வேஸ்ட் பண்ணாம பெட்ரோல் பங்கு பொடி நடையா நடந்து போறது நல்லது. நம்பர் த்ரீ, நம்ம தமிழ் திரைப்படத்துல இந்த பொய் இல்லாம ஒரு படமே இல்லைன்னு தான் சொல்லணும். ரோட்ல யாருக்காச்சும் ஆக்சிடென்ட் ஆனாலும் சரிதான், வீட்டுல படுத்துருக்கணும் ஹார்ட் அட்டாக் வந்தாலும் சரிதான், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனா பத்து நிமிஷம் முன்னாடி கூட்டு வந்தா காப்பாத்திருக்கலாங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. ஆனா இவனுக்கு எவனையும் காப்பாத்தல. இது போல மோசமான படத்துல இருந்து நம்மளையும் தான். நம்பர் ஃபோர், இது நம்ம டோலிஸ்க்காக. லவ் பண்ற ஒவ்வொரு பொண்ணும் அந்த பையன்கிட்ட சொல்றது, எனக்கு இந்த உலகத்துல யாருப்பா இருக்கா, நீ மட்டும்தான், நீ இல்லைன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில் அவனை சாவடிச்சுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. நம்பர் ஃபைவ், இந்த பொய்யால பர்சனலாக நானே பல முறை பாதிக்கப்பட்டேன்னு தான் சொல்லணும். அப்படின்னா பொய் தானே கேட்குறீங்க? ஆமாங்க, நான் சின்ன வயசுல நிறைய தப்பு பண்ணி எங்கள் அம்மாட்ட மாட்டியிருக்கேன். இப்போ மாட்டுறப்ப எங்கள் அம்மா கேட்குற ஒரே வார்த்தை, தம்பி உண்மையை சொல்லு, அம்மா அடிக்க மாட்டேன்னு. நானும் பல முறை நம்பி சொல்லி வாங்கி கட்டியிருக்கேன். இதில் எந்த பொய்யை உங்கள் லைஃப்பில் அடிக்கடி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? ஏதா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லைனா.
போனா ரத்தம் கக்கிச்சாவான்.